World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இவர் ரொம்ப நேரம் பார்த்துக்கிறாரு. ஒரு 5 நிமிஷம் பேசுவார்.
எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. ஊழினும் வலியது யாவுல பிரிதொன்று சூழினும் தான் முந்துரும். ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிடம் என்பது ஏதோ இந்து மதத்துக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, இது அறிவியல் ஆதாரம் ஆனது. ஆகையினால உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தி நன்மையை பெறலாம். இதில் ஏதோ இந்து மதத்தில் தான் பரிகாரம் அப்படின்னு இன்னைக்கு நடைமுறையில் பெரிதாக பார்க்கப்பட்டு இருக்குது. ஆகையினால மற்ற மதத்தினர்களோ அல்ல சாமியவே நினைக்காதவியோ, அதாவது கடவுளையே கண்டுக்காதவியோ, என்ன மாதிரி இவங்கெல்லாம் ஜோதிடத்தை நெருங்கிறதுக்கு இது நம்மளுக்கு ஒத்து வராது அப்படின்னு ஒதுங்கி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ நியாயமானதை அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இன்னைக்கு இந்த ஜோதிடத்துறை இருக்கிறது. அப்போ அனைவரும் பலனை அனுபவிக்கும் விதமாக இந்த ஜோதிடத்துறையை வழி நடத்த வேண்டும். அப்போ இதுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு முன்னுக்கால நிற்கக்கூடிய ஒரு சமாச்சாரமாக இருக்குது. இப்போ பரிகாரம் அப்படின்னா ஒன்று, அந்த ஜாதகருக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் ஜாதகத்தில் வலிமை குறைவாக இருக்க வேண்டும். இல்லை அந்த ஜாதகருக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் வலிமை உடையதாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் தானே இந்த ராகு கேது செவ்வாயி இந்த குரு, இன்னும் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர புத வளர்பிறை சந்திர இதெல்லாமே. அப்போ இது எல்லாமே 27 நட்சத்திரத்துக்குள்ள தானே இருக்குது அந்த 12 பாவகமும். அப்போ இப்போ சொன்னாங்களே 2, 7 மாரகம் சரராசிக்கு, 11 பாதகம். 3, 8 மாரகம், 9 பாதகம் ஸ்திர ராசிக்கு. 2, 12 மாரகம், 7 பாதகம் உபயராசிக்கு. அப்போ இந்த மாரக பாவகங்கள், பாதக பாவகம், இன்னும் 6, 8, 12 திதி சூன்ய ராசிகள், முடக்கு ராசிகள், எதிரிடை நட்சத்திரங்கள், இது எல்லாமே அந்த 12 பாவகத்துக்குள்ள தானே இருக்குது. அந்த 12 பாவகத்தை அமைக்கிறது 27 நட்சத்திரங்கள். அப்போ இந்த 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்களுக்கு மாட்டுச்சாணி உரம் போட்டு தண்ணி ஊத்துனா அநேகமான தோஷங்கள் நீங்கி போகுங்க ஜாதகத்தில். அடுத்து ஒரு ஜாதகத்தில் நன்மை தரக்கூடிய கிரகம் வலிமை குறைவாக இருந்தால் அந்த கிரகத்தின் காரக பொருளை அந்த ஜாதகர் கூடுமானவரை கூடுதலாக உபயோகித்தால் அந்த கிரகம் வலிமை அடைந்து அந்த ஜாதகருக்கு நன்மையை செய்யும். இதே ஒரு ஜாதகத்தில் தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் வலிமை அதிகமாக இருந்தால் அந்த கிரகங்களினுடைய காரக பொருள்களை அனாதை ஆசிரமங்களுக்கு தானம் செய்தால் அந்த கிரகங்கள் வலிமை இழந்து அந்த ஜாதகருக்கு தீமையை அளிக்கக்கூடிய வலுவை இழந்து அந்த ஜாதகர் தீமையை அனுபவிக்காமல் தப்பிப்பார். இது யதார்த்தமானது. இதுல இன்னும் தசாபுத்தியில ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. நடைமுறை வருடம் அப்படிங்கிறது 365.25 நாள், தசை வருடம் அப்படிங்கிறது 360 நாள். இப்போ ஒரு 30 வருஷம் ஒரு ஜாதகருக்கு நடக்குதுன்னா அந்த 30 வருஷத்துக்கு 30 பெருக்கல் 5.25 போட்டா 157 நாள் வரும். இந்த 157 நாளை அந்த ஜாதகருடைய நடைமுறை வருடத்துல கூட்டிட்டு தான் அந்த திசை வருஷத்துல போட்டு கழிச்சு இருப்பு எடுத்து இந்த திசையில இந்த புத்தியில இந்த அந்தரம் நடக்குது அப்படின்னு பலனை தீர்மானிச்சாதான் அந்த பலன் சரியாக வரும். இன்னும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பால் அபிஷேகம் பாவ தோஷத்தை நீக்கிவிடும். அப்படி அல்ல, பால் அபிஷேகம் மட்டுமல்ல, பாலினால் ஆகக்கூடிய அனைத்தாலும் பாவ விருத்தியே ஆகும். ஒரு தாய் தன் குழந்தைக்கு பால் ஊட்டி கொண்டிருக்கும் பொழுது அந்த தாயை குழந்தையை பிரித்தால் அந்த குழந்தையினுடைய மனநிலை, அந்த தாயினுடைய மனநிலை எவ்வாறு இருக்குமோ அப்படித்தான் அந்த பசுவனுடைய கன்றினுடைய மனநிலை இருக்கும். ஆகவே இந்த பால் அபிஷேகம் இப்படின்னு ஒரு சமாச்சாரத்துக்கு நீங்க வந்து செவி சாய்க்க வேண்டாம். பொதுமக்களே, உங்களுடைய பகுத்தறிவை கொண்டு சிந்தித்து சரியான தீர்மானத்தை உருவாக்கி செயல்படுங்கள். அடுத்து இன்னைக்கு உலகளவில் பெரிதாக பேசப்படுவது கிரீன்விச் அப்படிங்கிற ஒரு உலக மையத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல கிரகம் ராத்திரி 12 மணிக்கு இருக்கிறத வச்சுதான் இந்த பஞ்சாங்கத்தில் நம்ம இந்திய, அதாவது பாரத நிலைமணி, பாரத் ஸ்டாண்டர்ட் டைம் 50 full 30 அப்படிங்கிற இதுக்கு கிரக இருப்பை கொடுக்குறாங்க. அப்போ அந்த கிரீன்விச்சில் சூரிய உதயம் எப்போ ஆகும் அப்படிங்கிறத நம்மளால தெரிவிக்க முடியும். நம்ம முன்னோர்கள் அதற்கான வழியை நம்மளுக்கு காட்டியுள்ளார்கள். இப்போ இந்தியாவின், அதாவது பாரதத்தின் நிலைமணி பாரத் ஸ்டாண்டர்ட் டைம் 6:15 சூரிய உதயம் அப்படின்னா இதுல இருந்து ஒரு 5.5 மணி நேரத்தை கூட்டிட்டா கிரீன்விச்சின் சூரிய உதய நேரத்தை நாம துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். அதே போல கிரீன்விச்சின் உதய உச்சி அஸ்தமனத்துக்கு உண்டான மணி நிமிட நொடிகளை துல்லியமாக தெரியலாம். அது மட்டுமல்ல, இந்த அட்டவணையை கொண்டு உலகத்தில் எந்த நகரத்துக்குமே சூரிய உதயம், சூரிய உச்சி, சூரிய மறைவுக்கான மணி நிமிட நொடியை குறிப்பிட்ட நிமிடத்தை கூட்டியோ அல்லது குறைத்தோ சரியான அந்த நொடியை தெரிந்து செயல்படலாம். வாய்ப்புக்கு நன்றி. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகட்கு. இப்போ என்னுடைய விவரத்தை தெரிவிச்சுக்கிறேனுங்க. நானே ஜோதிடத்தில் ஒரு 30க்கும் மேற்பட்ட நவீனமான உருவாக்க சமாச்சாரத்தை செஞ்சிருக்கிறேங்க. எனது விவரம்: விஜயமங்கலம் கருணாகரன், 88 70 53 10 83. தமிழர்கள் திராவிடர்கள் எதிலும் சளைத்தவர்கள் அல்ல.
ஏன்னா இந்த தமிழகம் பாரதம் இந்த விஞ்ஞானத்தில் பெரிதாக போகாம மெய்யானம் மெய்யானன்ட்டு போயிட்டு இருந்திருக்குது. ஆனால் விஞ்ஞானத்தின் ஒரு முடிவான ஒரு பகுதி தான் மெய்ஞானம். ஆகையினால இப்படி சுற்றி அப்படி சுற்றி இப்படி போகாம நம்ம முன்னோர்கள் நேராக மெய்ஞானத்திலேயே போயிட்டாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய எத்தனை பொருட்களும் நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதாக இருக்காது. அதாவது 10 நிமிஷத்தில் போகக்கூடிய தூரத்தை கடக்க வேண்டியதுக்கு இன்னைக்கு ஒரு வாகனம் இருக்குதுன்னா, இனி வருங்காலத்தில் 3 நிமிஷத்தில் கடக்கக்கூடிய வாகனங்களும் வரும். அப்போதும் நம்மளுடைய தேவைகள் இருந்தே இருக்கும். அப்போ நம்மளுடைய மனப்பக்குவம் ஆனால்தான் நாம் ஒரு ஆறுதலோடாகவாவது நம்ம வாழ்க்கையை நிறைவு செய்யலாம். வாய்ப்புக்கு நன்றிங்க.